சென்னையில் நடைபெற்ற டிஎன்ஏ படக்குழுவின் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய இயக்குனர் மாரிசெல்வராஜ், பரியேறும் பெருமாள் படத்தின் கதையை முதன்முறையாக அதர்வாவிடம்தான் கூறியதாக நினைவு கூர்ந்தார்.
அதர்வா ப்ரோ கூட சொல்லி ஆகணும், அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. பரியேறும் பெருமாள் முதல் கதை சொன்ன முதல் ஹீரோ அவர் தான். ஷாக்கா இருக்கா? அப்படிதான் இருக்கும். வந்து பரதேசி பார்த்து முடிச்சுட்டு பரியேறும் பெருமாள் கதை எழுதி முடிச்ச உடனே இந்த யார்கிட்ட போகலாம் ஹீரோ அப்படிங்கும்போது, நான் முரளி சாரோட பயங்கரமான ஃபேன். இதயமே இதயமேன்னு பாட்டு பாடி அழுத, நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒன் சைடு லவ் அதிகமாக பண்ண தலைவர், ஓகேங்களா? அது ஒன் சைடு லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம் ஒன் சைடு லவ்னா சொல்லி அது ஏற்றுக்கொள்ளாத பட காதல் ஒன் சைடு லவ் கிடையாது. சொல்லவே எனக்கு நீ சொல்லணும் அவசியம் கிடையாது, எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு ஒரு நமக்கு கெத்தை கொடுத்தது முரளி சார் தான். அவர் ஒரு பையன் ஹீரோ ஆயிட்டான்னு சொன்ன உடனே நான் பானா காத்தாடி வந்த உடனே பரியேறும் பெருமாளுக்குள்ள வச்சு யோசிச்ச ஹீரோ நீங்கள் தான். ஏன்னா முரளி சார் பையன் நம்மள மாதிரி தான் இருப்பாப்புல, கருப்பா இருப்பாப்புல, நம்மள மாதிரி தான் இருப்பாப்புல, இந்த கதைக்கு பயங்கரமாக ஆப்டா அப்படின்னு சொல்லி மீட் பண்ணலாம் செஞ்சேன், கதை சொன்னேன். பட் ஏதோ ஒரு அவரோட பிஸி ஷெடியூலில் அந்த கதை கிளிக் ஆகல. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரொம்ப ஃபீல் பண்ண அன்னைக்கு, தசா முரளி சார் பையன் ஒத்து கதை பண்ணலையே, இப்போ யாரை வச்சு தான் படத்தை பண்ணுறது, வேற ஹீரோட்ட போயிடலாமா அப்படி. வேற ஹீரோ முரளி சார் பையனே ஒத்துக்கல இந்த கதையை. நம்மளை பார்த்து நாம இப்பவுமே இப்படி தான் இருக்கோம், அப்போ ரொம்ப மோசமாக இருப்போம், நம்மளை பார்த்து அவரே நம்ம டைரக்டர் நம்பலை, யார் நம்ப போறா அப்படின்னு சொல்லி பயங்கர அப்செட்டில் இருந்தேன். என் ஒய்ஃப்லாம் சொல்லியிருந்தேன் நான், அதர்வா கிளிக் பண்ணுறோம், பரியேறும் பெருமாள் வந்து அதர்வா தான் அப்படின்னு சொல்லி. அது நடக்கலை. பட்டு எனக்கு தெரியும், ஒரு நாள் அவர்கிட்ட நான் ஞாபகப்படுத்தி சொல்லுவேன், இந்த பரியேறும் பெருமாள் உங்களுக்கு அதுக்கான சந்திப்பே நடக்கலை ரெண்டு பேர்த்துக்கும். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நம்ம சந்திக்கணும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அப்புறம் எங்கேயாவது கிராஸ் பண்ணியிருப்போம். பட் ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எமோஷ்னலான ஒரு சந்திப்பு நடந்ததுன்னா இன்னைக்கு தான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆச்சு. அப்பவுமே இருந்து அவர் மேலே ஒரு எனக்கு பார்வை இருந்திருக்கு. அந்த பார்வையின் அடிப்படையில் நிச்சயமாக அவர் என்ன சொல்றதுன்னா இன்னும் உயரம் போகக்கூடிய ஒரு நடிகர் தான். இன்னும் உயரம் போகக்கூடிய, ஏன்னா உயரமாக இருக்கிறனாலே கொஞ்சம் ஸ்லோவாக போகிறாரா எனக்கு தெரில, இன்னும் உயரமாக போகக்கூடிய நடிகர் தான். அவளுக்கான கெப்பாசிட்டி வந்து உடம்பு ஆற்றல், அதுக்குள்ள ஒரு வேகம் எல்லாமே இருக்குது. டிஎன்ஏ நிச்சயமாக அவருக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நம்புகிறேன். வாழ்த்துக்கள் ப்ரோ.
அதிமுகவிற்காக பிரச்சாரம் செய்ய அழைப்பு வந்தால் கண்டிப்பாக பிரச்சாரம் செய்வேன் என கூறிய அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் நிச்சயம் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என உறுதியளித்தார்.
எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் போட்டியிட்ட தொகுதிகளுக்கு பிரச்சாரத்துக்கு வருவாங்க.
அதாவது நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி அதை பற்றி பேசுவதற்கு தகுதி எனக்கு இருக்கு. இன்னொரு கட்சியை பத்தி நான் பதில் சொல்றது நாகரிகமா இருக்காது. இருக்க சார், இருக்க சார், அவர் கேட்கறீங்க, பதில் வர்றதுங்க அவசரப்படுறீங்க. அதனால நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பெற்று திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்தணுங்கிற ஒரே இலக்கோட தான் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில பயணிக்கிறோம். அதில் அதிமுக இன்னும் எந்த கட்சிகள்லாம் திமுகவை எதிராக போராடுறாங்களோ அவங்க எல்லாம் வரணும்னு சொல்லி நான் 7-8 மாசமா சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு முன்னாடி. இப்ப அதிமுகவும் அது திரு அமித்ஷா அவர்கள் முயற்சியில வந்திருக்கு. இன்னும் போக போக பல கட்சிகள் வரும். தேர்தல் நேரத்துல உறுதியாக அமமுக பொதுச் செயலாளராகிய நான் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு 234 தொகுதிக்கும் அவர்கள் அழைக்கின்ற பட்சத்துல நாங்க பிரச்சாரத்துக்கு போவோம். அவசியம் சொல்வேன்.
சப்போஸ் வெற்றி பெற்று நீங்க ஆட்சியை பங்கெடுப்பீங்களா?
சப்போஸ் இல்ல, எங்க கட்சி தான், எங்க கூட்டணி தான் வெற்றி பெற போது உறுதியா கூட்டணி மந்திரி சபை தான் அமையுங்கிறதா திரு அமித்ஷா அவர்கள் அன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் விளக்கமா சொன்னார்.
ரைட், அப்ப ஆட்சியை பங்கெடுப்பீங்களா? ஆட்சி
கூட்டணி ஆட்சி அமையும். admk தலையிலான எல்லாம் எங்க தேசிய ஜனநாயக இப்ப மத்தியில தேசிய ஜனநாயக கூட்டணி 2014லயும் சரி 19லயும் சரி அவங்க இண்டிபெண்டன்ட் மெஜாரிட்டி இருந்த போக்குல கூட்டணி கட்சிகளை அதுல அவர்கள் அவங்களுக்கு அகாமடேஷன் பண்ணியிருக்காங்க, மந்திரிகளா இருக்காங்க, இப்ப இருக்காங்க.
இல்ல, மந்திரி சபையில உங்க
அதனால தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சினால அதுல எல்லா கட்சிகளுக்கும் அதுல பங்கு வகிக்கிற ஆட்சி அதிகாரத்துல அங்கம் வகிக்கிற ஒரு அமைப்பாகத்தான் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்து வருகிறது. அதுதான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
முருகன் மாநாடு என்ற பெயரில் கலவரத்தை ஏற்படுத்த பாஜக முயற்சிப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் சாடியுள்ளார்.
22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாட்டை பயன்படுத்தி ஒரு பெரிய கலவரத்தை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்கிற பெருத்த சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் மிகுந்த எச்சரிக்கையாக இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். எக்காரணம் கொண்டும் எந்த விதமான அசம்பாவிதமும் நடைபெறாத வகையில் அந்த மதுரையிலே 22ஆம் தேதி நடக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான உத்தரவாதமான ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் மேற்கொள்ள வேண்டும். கலவரத்தை உருவாக்க கூடிய நோக்கத்தோடு யார் வந்தாலும் எவ்வளவு பேர் வந்தாலும் கடுமையாக நடவடிக்கை எடுத்து அவர்களெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
சார், ஆளும் அரசு இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஒரு கோரிக்கை தவிர 98.5% கோரிக்கையை வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு.
எந்த கோரிக்கை நிறைவேற்றல?
பென்ஷன் புதிய ஓய்வூதிய திட்டத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் நிறைவேற்றி
இப்போ நான் சொன்ன மின்சார அளவீடு உங்கள் வீட்லையெல்லாம் மாதம் மாதம் தான் எடுக்கிறாங்களா?
இல்ல, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, இல்லை சார், நீங்களே கேட்டிருக்கலாமே இதை. மாதம் மாதம் மின் அளவீடு என்பது உங்கள் வீட்டில் எடுக்கப்படுதா? அப்படின்னா அந்த கோரிக்கை நிறைவேற்றலன்னு தான் அர்த்தம். குடிமனை மக்களுக்கு இப்பெல்லாம் குடிமனை பட்டா வழங்கணும்னு அவங்க தான் சொன்னாங்க. அப்புறம் அனகாபுத்தூரில் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்குது. ஆகவே அவங்க சொல்கிற அவங்க ஒருவேளை அவங்க கணக்கு வழக்கில் ஏதாவது பிரச்சனைன்னு தெரில. 99% நிறைவேற்றணும்னு சொன்னால் மீதி 1% தான் இந்த மொத்த கோரிக்கை வருதான்றது எனக்கு தெரியல. ஆனால் மிச்சம் இருக்கிற எல்லா வாக்குறுதிகளுமே மக்களிடமிருந்து கருத்துக்களை பெற்றுத்தான் அந்த தேர்தல் அறிக்கை என்பதே தயாரிக்கப்பட்டது. அதையெல்லாம் ஏற்றுத்தான் அவர்கள் அந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார்கள். ஆகவே அதில் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது. மதச்சார்பான அந்த அணியை தோற்கடிப்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருக்கிறது. பிஜேபி அதிமுக கூட்டணியை தோற்கடிப்பது என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தீர்மானம். அதற்கேற்ப எங்களுடைய அரசியல் அணுகுமுறை இருக்கும். அதே நேரத்தில் 2026 தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும், கூடுதலான எண்ணிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதற்கான
Mic check 1 2 3. Powered by India's number 1 gold buying company, Attica Gold Company.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.